மா.
தென்னகத்து வேளாங்கண்ணி என்று பெருமையா அழைக்கப்படுற வாடிப்பட்டி ஆரோக்கிய அன்னை தேவாலயம் மதுரை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பிரபலமான கத்தோலிக்க புனிதத் திருத்தலம். நம்பிக்கையுடன் வழிபடப்படும் இந்த இடம் ஆன்மீக அமைதியும் நிம்மதியும் தேடி வருபவர்களுக்கே ஒரு பெரிய ஆறுதலாயிருக்கு. இங்க இருக்கிற புனித மரியாள் சிலை அழகான ஆடைகளாலும் நகைகளாலும் அலங்கரிச்சிருப்பாங்க. அந்த அழகே ஒரு ஆன்மீக ஈர்ப்பு மாதிரி. தினம் தினமா இங்க வர்ற பக்தர்கள் தங்களோட கவலைகளையும் கண்ணீரோட இறைவனிடம் சொல்லி மனபாரத்திலிருந்து விடுதலையோடு திரும்புறாங்க. உலகில் வேறு எங்கும் இல்லாத அளவில் குணமளிக்கும் வழிபாடு இங்கு நடைபெறுகிறது. இந்த குணமளிக்கும் வழிபாட்டில் ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்கள் தம் கவலைகளையும் தேவைகளையும் இறைவன் முன் கண்ணீரோடு ஏறெடுத்து தம் மனப்பாரங்களை எல்லாம் இறைவன் திருமுன் இறக்கி வைத்து ஆறுதலும் நற்சுகமும் விடுதலையும் பெற்று திரும்புகின்றனர். இறைவனின் பிரசன்னத்தில் இறைவன் தம்மோடு உரையாடுவதை உணர்வுபூர்வமாக இங்கு வரும் அனைவரும் உணர்ந்து செல்கின்றனர். திருத்தல அருட்தந்தையர்கள் இயேசுவின் அருமருந்தை தெளித்து அவர்களின் உடல், உள்ள, ஆன்மீக விடுதலைக்கு பக்க பலமாக இருக்கின்றனர். தேவாலய வலப்புறமிருந்து தண்ணீர் புறப்பட கண்டேன் என்ற எசேக்கியேல் இறைவாக்கினர் கண்ட காட்சியைப் போல இத்திருத்தல பீடத்தின் வலப்புறத்தில் அருள் வடிவாக காட்சி தரும் புனித ஆரோக்கிய அன்னையின் காலடியிலிருந்து வற்றாத ஜீவ ஊற்று இரண்டாயிரத்து ஒன்று ஆம் ஆண்டு அன்னையின் பிறந்த நாளான செப்டம்பர் எட்டாம் நாள் அன்று பொங்கி வரத் தொடங்கியது.
இந்த நீரூற்றை இறைமக்களின் தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக ஆசீர்வதித்துள்ளதை இங்கு வரும் அனைவரும் உணர்ந்து செல்கின்றனர். விஞ்ஞானி we. Arunadevi அவர்கள் இந்த அருமருந்தை ஆய்வுக்குட்படுத்தி வியந்து போய் இருபத்து மூன்று முறைகள் பரிசோதித்து பார்த்தேன், பாக்டீரியா கிருமிகள் இதில் ஒன்று கூட இல்லை என்றும், கொடிய நோய்களை தீர்க்கும் ஆபூர்வ குணம் கொண்டாதகவும், சாதாரண நீரில் இருப்பதை விட பேரியம் என்ற அரியதொரு உப்பனாது இந்த இயேசுவின் அருமருந்தில் கூடுதலாக கலந்துள்ளதாகவும் சான்றுரைத்துள்ளார். இந்த தேவாலயம் ஆன்மீக அமைதி மற்றும் நம்பிக்கையின் அடையாளமாக பலரது வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நீங்களும் வற்றாத வரம் தரும் வாடிமாநகர் ஆரோக்கிய அன்னையின் அற்புதத்தை அனுபவிக்க வேண்டுமா? வாருங்கள், வாடிமாநகருக்கு அன்னையின் அற்புதங்களை பெற்று செல்லுங்கள்.